ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் காட்ட போகிறது வந்து how to make பயத்தங்காய் curry. Okay, பாருங்கோ, இதுதான் பைத்தங்காய். இந்த பைத்தங்காய் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் பைத்தங்காய் யூஸ்வலாக வந்து க்ரீன் கலரில் தான் இருக்கும். இது வந்து கலர்ஃபுல்லாக ஒரு மரூன் மாதிரி மிக்ஸ் மிக்ஸாக எல்லா இடமும் இருக்குது. இதை வந்து என் நண்பி வந்து எனக்கு இது அன்பளிப்பாக கொடுத்தா. அவங்க வீட்டுக்கிட்ட தோட்டத்தில் இதை பிடுங்கினவும் அதால் எனக்கு கொண்டு வந்து தந்தா. அவள் வித்தியாசமாக இருக்கிறது ஏதாவது கண்டா நான் சமைச்சு சமைச்சா என்ன என்னண்டா என்ன என் யூடியூப் சேனலில் போடுறது அதான் போட்டு நான். நீங்கள் என்னடா இது பைத்தங்காய் சமைக்கிறது தெரியான்னு படம் காட்டுறான்னு நினச்சா பார்க்க விடலாம். இதற்கு நான் என்னென்ன எடுத்துருக்கிறேன்ட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். முதல் உள்ளி எடுத்து நான் உள்ளி, வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், இது தக்காளி பழம், இது தேங்காய், மற்றது வந்து இது வந்து எங்களோட பெருஞ்சீரகம், இது கொஞ்சம் வெந்தயம், வெந்தயம் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்னு எடுத்தேன். இது மஸ்டார்டு கடுகு, இது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்து கறித்தூள். இதுக்கு வந்து நாங்கள் எல்லா வகையான சரக்குகளையும் போட்டு வறுத்து அரைச்சி வச்சிருப்போம். இதைத்தான் எல்லா கறிக்கும் கூடுதலாக போடுவோம். மற்றது நான் எடுத்த தேங்காயை அடித்து திருவி அந்த பூவில இருந்து இப்படி பால் எடுக்கிறேன்னு தான் இல்லை காட்டுறேன். தேங்காய் பால் இப்படித்தான் எங்களோட ஊரில் செய்கிறது. தேங்காய்க்குள்ளே தண்ணியை விட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு பிழிஞ்சு போட்டு எடுக்கிறதுக்கு பேர் முதல் பால். அப்புறம் ரெண்டாவது தடவை தண்ணியை விடுறது ரெண்டாவது பால், மூன்றாவது தடவை தண்ணியை விட்டால் மூன்றாம் பால். அப்படி மூணு தடவை எடுத்து அந்த தே தேங்காய் பாலை விட்டுத்தான் காய்கறி என்றா என்ன, மாமிசம் என்றா என்ன, எல்லாத்துக்குள்ளேயும் தேங்காய் பால் தேங்காய் பால் தேங்காய் பால் தான் போட்டு தான் சமைப்போம். இந்த நாட்டுக்கு வந்த பிறகு நான் தேங்காயே முதல் வாங்கலை, திருவேலையும் இல்லை தேங்காய் திருவுறதுக்கு. அப்போ எல்லாம் தக்காளி பழம் தான் தேங்காய் பாலுக்கு பதிலாக போடுறது. டொமேட்டோ போட்டு தக்காளியை போட்டு தக்காளி பழத்துக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டு போட்டு மூடி விட்டால் அது மதிஞ்சு சோஸ் மாதிரி வந்துடும். கறி தடிப்பாக இருக்கிறதுக்காக அதுதான் போடுறேன் நான். இன்றைக்கு நான் ஒருக்கா இந்த பைத்தங்காய் கறிக்கு தேங்காய் கொண்டு வாங்கியிருந்தேன்னா அதில் தேங்காயை போடுவோம். தேங்காய் பாலை போட்டு ஊரில் சமைக்கிற மாதிரி செய்கிறேன்னு. எங்களோட ஊரில் வந்து எங்களோட வீட்டில் இப்படித்தான் சமைக்கணும். ஒவ்வொரு தரம் விதம் விதம் வித்தியாசம் வித்தியாசமாக தான் சமைக்கிறது. இது வந்து என்னுடைய வீட்டு சமையல். சில வேளை நான் எங்களோட வீட்டு சமையலை விடவும் வித்தியாசமாயும் ஏதாவது செய்வேன். சமைக்கிறதுக்கு கொண்டு ஒரு முறையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். எப்படியும் சமைச்சு டேஸ்ட்டாக இருந்தால் சரி. இப்போ இது பாருங்க, நான் இப்படித்தான் சமைக்கிறேன். இன்றைக்கு எல்லா எடுத்த இன்க்ரீடியன்ஸ்களையும் முதல்ல எண்ணெயில் போட்டு வதக்கி அதுக்குள்ளே டொமேட்டோ போடுறேன், தக்காளியும் போடுறேன், பாலும் போடுறேன். இன்றைக்கு எல்லாத்தையும் போட்டு மூடி கொஞ்ச நேரம் விட வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தான் திறக்கிறேன். திறந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டா விட்டுட்டு அதுக்கெல்லாம் பைத்தங்காய் போடணும். போட்டு கிளறி விட்டுட்டு மூடி இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படி விட வேணும். ஏன்னா பைத்தங்காய் வந்து உடனே அவியாது, அப்படியே தடி மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் மீடியம் மீடியம் ஹீட்டில் விட்டு மூடி ஒரு அஞ்சு ஆறு பத்து நிமிஷத்துக்கிட்ட அஞ்சில் விடணும். விட்டால் தான் அது நல்லா சாஃப்டாக அவிஞ்சு வரும். அதுக்காக மூடி வச்சுட்டு தான் விட்டுட்டு இடைக்கிட திறந்து புரட்டி புரட்டி விடுறது. அதான் செய்கிறேன். இப்போ இடைக்கிட திறந்து திறந்து புரட்டி விடுறேன். பைத்தங்காய் வந்து பீன்ஸ் குடும்பத்தை சார்ந்த காய்கறி. இருந்தாலும் பீன்ஸ் வந்து டேஸ்ட் குறைவு பைத்தங்காயில் விட. பைத்தங்காயிலிருந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும், நல்ல டேஸ்டாயும் இருக்கும், எனக்கு பிடிக்கும். இப்போ நான் இதை மூடி வச்சுட்டு திறக்க அந்த மாதிரி நல்ல வாசனையாக இருந்தது. இங்கே இப்போ பாருங்க, இதை அவிஞ்சிட்டுது. நான் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு மேலே விட்டுருப்பேன். விட்டுட்டு திறந்து இப்போ திருப்பி போடுறேன், கிளறி விடுறேன், அவிஞ்சிட்டுது. இப்போ நான் நான் வச்சிருந்த புளிஞ்செடுத்து வச்சிருந்த பாலை விடுறேன். நான் ரெண்டாவது மூன்றாவது பால் எல்லாம் புளியல, முதலாவது பால் மட்டும்தான், தடிப்பான பால் தான். இப்போ விட்டு கிளறேன். இப்போ நான் ஒரு கொஞ்ச நேரம் நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுட்டு பால் விட்டு பிரட்டி கிளறி விட்டுட்டு நான் எங்கட தூள் போட போகிறேன். யாழ்ப்பாணத்து கறித்தூள். அதில் வந்து எல்லா வகையான சரக்கும் கறிக்கு போடுற எல்லா வகையான சரக்கையும் வறுத்து கருவேப்பிலை கூட அதுக்குள்ளே போட்டிருக்கும். போட்டு வறுத்து அரைச்செடுத்த தூள். அதை தான் நாங்கள் பொதுவாக எல்லா கறிகளுக்குமே போடுவோம். தனித்தனி தனி தூளாக போடுறதில்ல, இதைத்தான் போடுறது. அதுதான் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி அவிய விடணும். தூள் வாசனை பச்சையாக இருக்கிற வாசனை போக அவிய விட்டுட்டு இப்போ மூட போகிறோம். மூடி அவிய விட்டு இறக்கினா சரி, பைத்தங்காய் கறி ரெடி ஆகிடும். பிறகு இறக்கிட்டு நான் நான் இன்றைக்கு என்ன செய்தேன்னு சொன்னால், எல்லாம் போட்டு போட்டு அவிஞ்ச பிறகு கடைசியாக கொத்தமல்லி போட்டேன். நான் ஊரில் கொத்தமல்லி போடுற இல்லை வீட்டில், எங்களோட வீட்டில். நான் இந்த நாட்டுக்கு வந்த பிறகு கொத்தமல்லியை பாவிக்க துவங்கிட்டேன். கொத்தமல்லியில் கூடுதலாக எல்லா கறிகளுக்குலேயும் போடுவேன் மல்லியில். அதுதான் இன்றைக்கு இதில் கொஞ்சம் மல்லியில் போட்டு தான் இறக்குறேன். இப்போ மல்லி வாசனை பிடிச்சிட்டுது. இப்போ ஊரில் எனக்கு இந்த வா மல்லியில் வாசனையே பிடிக்கிறதில்ல. எங்களோட ஊரில் கொத்தமல்லி போடுறதில்ல, கறிவேப்பிலை மட்டும்தான் கறிக்குள்ளே போடுவோம். இங்கே வந்த பிறகு கொஞ்சம் வித்தியாசமாக மாறிட்டேன். அதான் இங்கே வேறுங்க மல்லியில் போட்டு கிளறேன், நல்லா தான் இருக்கும். இதை போட்டு கிளறிட்டு கடைசியாக கறி ஆறின உடனே இறக்கி வச்சு நல்லா ஆறின தேசி புளியை பாதியாக வெட்டி அதில் கொஞ்சம் விட வேணும், எங்களுக்கு சுவைக்கேற்பபடி விட்டேன் நான். எலுமிச்சம்புளி சரியாக விட்டுட்டு சோத்தோடு போட்டு மற்ற கறிகளும் போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். செய்து சாப்பிடுங்க.